நமஸ்காரம் சத்குரு. எனக்கு குழந்தையிலேருந்தே எதாக இருந்தாலும் முன்கூட்டியே தெரிகிற மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்ததுங்க. அதை தவிர்க்கவே முடியலைங்க. குண்டு வெடிப்பு, நிலநடுக்கம், சுனாமி, இந்த மாதிரி அதுபோக எலெக்ஷனில் நடக்கிற யார் யார் ஜெயிப்பாங்க தோற்பாங்க, அப்புறம் ஃப்ளைட் ஹைஜாக்கு, நிறைய இந்த மாதிரி எதாக இருந்தாலும் முன்கூட்டியே தெரிஞ்சிட்டு இருந்ததுங்க. அது நல்லதா கெட்டதான்னு தெரியலைங்க. அதான் உங்கள்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு.
அப்படின்னா என்ன நான் பதில் சொல்கிறேன்னு தெரிஞ்சிருக்கணும் தானே உங்களுக்கு. நிறைய பேர் இங்கே நாளைக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னு யாருக்கு யாருக்கோ போய் கை காட்டுறாங்க, நட்சத்திரம் பார்க்குறாங்க, கிரகங்கள் பார்க்குறாங்க, ஆசிரமில் ஸ்கெட்யூல் பார்க்குறாங்க. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லைம்மா? இப்போ உங்களுக்கு அது தெரிஞ்சிருச்சு, அதே ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ நம்ம மனம் நமக்கு முன்னாடி ஓட ஆரம்பிச்சிடுச்சுன்னா, இப்போ உங்கள் உடல் நிறைய பேருக்கு இப்படி தான் இங்கே வருவாங்க, ஏதோ விளையாட்டுக்கெல்லாம் போய் வச்சா அவர் கால் ஓடாது, உடல் மட்டும் ஓடுற மாதிரி இப்படி பண்ணிக்கிறாங்க, டுப்புன்னு விழுகிறாங்க. விளையாட்டுக்கு வச்சா முதல்ல போய் டொம்மன் விழுகிறாங்க. என்னத்துக்குன்னா கால் ஓடாது, ஆனால் அவர் ஓடுறாங்க. மனம் இப்படி தான். இப்போ இருக்கிறது என்னன்னு புரியல, நாளைக்கு என்னென்ன நடக்குது என்னென்னமோ நினச்சிக்குது. 100 நாளைக்கு என்னென்ன நடக்குது 100 விதமாக நீங்கள் நினச்சிங்கன்னா ஏதோ ஒன்று உண்மை ஆகிடும். என்னென்ன நடக்க முடியும்? 100 விதமாக நினச்சிங்கன்னா ஏதோ ஒன்று அப்படி நடந்துடும். அதில் 100ல் 1 நடக்குது. 100ல் 1 நடந்தால் அது பாசுன்னு சொல்ல முடியாது. ஜோஷின்னு சொல்கிறேன், நீங்கள் கிராமத்தில் உட்காந்திங்கன்னா ஏதோ ஒரு 70% உண்மை இருக்கணும், இல்லை முடியாது. அதுக்கு தான் நீங்கள் சிட்டி போயிடணும், பெரிய நகரத்துக்கு போயிடணும். யார் யாருன்னே தெரியாது. அங்கே நீங்கள் 100ல் ஒன்றே ஒன்று நடந்தாலும் பரவாயில்ல, தொழில் நடந்தே இருக்கும். என்னத்துக்குன்னா டெய்லி நியூ கஸ்டமர் வந்திருக்காங்க நமக்கு, பழைய கஸ்டமர் இல்லை. அதனால தான் அந்த ஜோஷின்னு சொல்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்களா, 3-3 நாள் ஒரு ஒரு ஊரில் இருப்பாங்க. அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருக்கீங்களா நியூஸ் பேப்பரில்? ஃபஸ்ட்டு தேர்டு சென்னையில் இருப்பாங்க, தேர்ட் டு சிக்ஸ்த்து சென்னை சேலத்தில் இருப்பாங்க. இப்படி தூர தூரமாக போயே இருப்பாங்க. என்னத்துக்குன்னு அங்கே இருந்தால் ஒரு சில வருடத்துக்கு முன்னாடி, ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பத்திரிக்கைக்காரரெல்லாம் வந்து சில பேர் வந்து எப்படி கேள்வி கேட்டாங்க. யாரோ சென்னையில் யாரோ ஒருத்தர் இருந்தாங்களாம், அவர் ஏதோ அவர் இப்போ காலமாயிட்டாங்க. அவருக்கு ஏதோ சக்தி இருக்குது. அவர் இன்னொரு 500 வருஷத்தில் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய வெள்ளம் வரப்போகுது ப்ரிடிக்ட் பண்ணிட்டாங்க. என்னை வந்து இவரெல்லாம் ஒரு 4-5 பேர் பத்திரிக்கைக்காரர் வந்து என்ன கேட்டாங்க, சத்குரு இப்படி சொல்கிறாங்க, 500 வருஷத்துக்கு அப்புறம் பெரிய வெள்ளம் வந்துடுமா? அதுக்கு தானே நம்ம அடிவாரத்தில் வந்து உட்காந்துக்கோ, வெள்ளம் வந்தால் நம்ம மலை மேலே போயிடுவோம், நீங்கள் சென்னையில் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் போயிடுவீங்க. ஓ அப்படியான்னு கேட்டாங்க. ஆமாம், உங்களுக்கு 1000 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது வேணுமா நான் சொல்ல போகிறேன், இப்போவே சொல்லிடுவேன். 1000 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது, 500 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது எல்லோரும் சொல்ல முடியும். அடுத்த அந்த நிமிஷத்தில் என்ன நடக்க போகுதுன்னு யாருனாலே சொல்ல முடியல. என்னத்துக்குன்னா ஆள் முன்னாடி இருப்பாங்களே. 500 வருஷத்துக்கு அப்புறம் என்னென்ன நடக்குது இப்போ நான் டீட்டெயிலாக சொல்லிவிடுவேன். நீங்கள் இருக்க மாட்டீங்க, நான் இருக்க மாட்டேன், என்ன பிரச்சனை? கொஞ்சம் நாம் கொஞ்சம் இப்போ இங்கே உயிர் இங்கே நடக்குது, கொஞ்சம் இதில் கவனம் வச்சு இது நல்லபடியாக நடத்தா நாளை நல்லதாக இருக்கும் நமக்கு. இது சரியாக நடத்துக்கலைன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை நம்ம சரியாக நடத்தலைன்னா நாளை நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா நடக்க போகுதான். நமக்கு ஒன்றும் பெரிய அனாகுத்தம் நடக்க தேவையில்லை, நாமே ஒரு அனாகுத்தம் தான். அப்படி நம்ம பார்வையில் அப்படி வந்திருந்தால் அதை நீங்கள் பிரச்சனையாக பார்த்துருக்க மாட்டீங்க. என்ன மனம் சும்மா 100 யோசிக்குது, தேவையில்லாமல் ஓடுது. இப்போ இருக்கிற சூழ்நிலை இல்லை, அது நாளைக்கு எங்கேயோ ஓடி போகுது. அது விழிப்புணர்வாக நாளை பற்றி நினச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அப்படி இல்லை, இது கட்டுப்பாடாக ஓடுது, விழிப்புணர்வாக ஓடலை. அதனால பிரச்சனையாக தெரியுது. கொஞ்சம் தியானம் பண்ணணும் நீங்கள். ஆனால் கண்ணு மூடினீங்கன்னா ரொம்ப ஓடிடு, எல்லாமே தெரிஞ்சிடும். அது கொஞ்ச நாள் அப்படியே மூடி உக்காந்தா அதுக்கப்புறம் மெதுவாக ஸ்லோ ஆகிடும். வாயை திறக்காமல், கண்ணு வாயை திறக்காமல் சும்மா உட்காந்துட்டிங்கன்னா ஒரு மாதம் அப்படி ஒரு 15 நாள் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் மெதுவாக குறைஞ்சி போய்டும். என்னத்துக்குன்னா எதுக்கு இப்படி ஆடுதுன்னா வெளியிலேருந்து ஏதோ ஒன்று வந்தே இருக்குது தகவல். வெளியிலேருந்து வர தகவலெல்லாம் நிறுத்திட்டான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மெதுவாக ஸ்லோ ஆகிக்குது, வந்து நின்றுடு ஒரு நாள்.
எதே இருந்தாலும் சரி, எதே ஒன்று வாழ்க்கையில் ஆன்மீகம் மட்டும் இல்லை, எதே ஒன்று செய்யணும்னாலே, ஒரு படிப்புனாலும் சரி, ஒரு தொழிலுனாலும் சரி, ஏதோ ஒன்றுன்னா அதுக்கு ஒரு சாதனை இருக்குது. அது ஒழுங்காக செஞ்சதான் அதோடைய பலன் நல்லபடியாக வரும் நமக்கு. தேவையான ஒரு ஈடுபாடு இல்லாமல் தொழிலில் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சிக்கலாகிடும். தேவையான ஈடுபாடு இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சொல்ல வேண்டாது, என்னென்னமோ ஆகிடும். ஆன்மீகம் கூட அப்படி தான். தேவையான ஈடுபாடு இல்லாமல் ஏதோ பாதி பாதி அது இது பண்ணால் அது ஒரு மாதிரி பிரச்சனை. எல்லாமே இப்படி தான், ஒன்றுன்னு இல்லை. ஓ அப்படின்னு ஆன்மீகம் பிரச்சனையா அப்படின்னு வாழ்க்கையே பிரச்சனை தான். ஈடுபாடு இல்லாமல் ஒழுங்காக நடத்துக்காமல் நாம் எதே செஞ்சாலும் எல்லாமே பிரச்சனை தான் வாழ்க்கையில். கவனம் இல்லாமல் வண்டி ஓட்டினா இன்றைக்கே போயிடுவீங்களோ என்னமோ. அதுக்கு ஒன்றும் ஃப்யூச்சரில் பார்க்குற ஒன்றும் திரும்பியே தேவையில்லை. கொஞ்சம் கவனம் இல்லாமல் ஓட்டிங்கன்னா இன்றைக்கே போயிடுவீங்களோ என்னமோ. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு போயிடுவீங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.